அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் கலைவேந்தன் பேசுகின்றேன். நீங்கள் Astro Science Realm YouTube channel பார்த்துட்ருக்கீங்க. இப்போ நம்ம பனிரெண்டு ராசிகளுக்கான ராகு கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு ஒரு ராசிக்கும் பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம அடுத்தது மகர ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கப்படுது அப்படின்றத சுருக்கமாக பார்க்கலாம். இந்த சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். நான் சொல்லி சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து கோச்சார பலன்கள் தான். இந்த பலன்கள் முழுவதுமாக கிட்ட நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை ஒரு முறை ஜோதிடர்கிட்ட கலந்து ஆலோசித்து அந்த பலன்களை முடிவு பண்ணிக்கோங்க. என்னுடைய இமெயில் ஐடி நான் திரையில் கொடுக்குறேன். என்னிடத்துல ஜோதிடம் பார்க்க விரும்பும் நேயர்கள் contact A S realm at Gmail dot com என்ற இமெயில் முகவரிக்கு இமெயில் அனுப்பிச்சிங்கன்னா நான் கண்டிப்பாக பார்த்து சொல்வேன். இப்போ நம்ம மகர ராசிக்கு மூணாம் பாவத்திலிருந்து இரண்டாம் பாவத்திற்கு ராகு வருகிறார். ஒன்பதாம் பாவத்திலிருந்து எட்டாம் பாவத்திற்கு கேது வருகிறார். அப்புறம் இன்னொரு சிறப்பு என்னன்னா, உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் என்னன்னா, இரண்டாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானினுடைய சாரம். ராகு பகவான் பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய சாரத்தில் முதல்ல வராரு. நூற்றி நாற்பது கிலோமீட்டர் போவோம், ஒரு செல்ஃபி எடுப்போம், அதை நாலு பேருக்கு போஸ்ட் பண்ணுவோம், இல்லைன்னா நாலு பேர் பார்க்குறதுக்கு நம்ம வெறியாக போ போவோம், ஒரு சாகசத்தை செய்வோம் அப்படின்னு உங்களை வந்து என்ன பண்ணுவாருன்னா உங்கள் மைண்டை டியூன் பண்ணி தேவைய தேவையற்றபடியான பிரச்சனைகள், தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுப்பதற்கான விஷயங்களை கேது பகவான் உங்களுக்கு மோட்டிவேட் பண்ணி விடுவார். ஒரு நல்ல ஜோதிடர் என்பவர் ராகுவை வைத்தும் கேதுவை வைத்தும் மட்டுமே பலன் சொன்னால் போதும், எண்பது பர்சன்ட் அவங்க மார்க் வாங்கிடலாம். இப்போ மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி சனி பகவான். சனி பகவான் பார்த்தீங்கன்னா மந்தகாரகன், சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஆயுள்காரகன், சனி பகவான் பார்த்தீங்கன்னா கர்மகாரகன்னு சொல்கிறாங்க. அப்போ உங்களுடைய ராசி அதிபதியினுடைய கட்டுப்பாட்டில் ராகு கேது எந்த அளவுக்கு வேலை செய்கிறான்னு பார்ப்போம். ராகு கேதுனுடைய பயிற்சி வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை நடைபெறவிருக்கின்றது. அந்த வகையில் வந்து ராகு வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு வராரு. கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் மாறுவாங்க. ராகு கேதுவை மட்டுமே வைத்து நீங்கள் பலன் சொன்னீங்கன்னா போதுங்க, ஜாதகம் பார்க்கிறவங்க எண்பது பர்சன்டேஜ் மார்க்கு வாங்கிடுவாங்க. ஏன்னா ஒரு ராகு கேதுவுக்கு தனி வீடு கிடையாது. அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய தனித்துவமான குணா குணாதிசயம், அதை வச்சு ஒரு பலன் அவங்க எந்த வீட்டில் இருக்கிறாங்களோ அந்த வீட்டின் அதிபதியினுடைய பலனையும் தருவாங்க. அதை வச்சு ஒரு பலன் அதே மாதிரி அவங்க கூட யாரெல்லாம் இருக்காங்களோ அதை அவங்களுடைய ஒரு பலன், அவங்களுடைய திருஷ்டி ஏற்படுவதனால் ஏற்படக்கூடிய பார்வை பலன் இன்னொரு ஐந்தாவது தான் முக்கியம் முக்கியமானது பலன். அவங்க நட்சத்திரத்தில் என்னென்ன கிரகங்கள் எல்லாம் போகுதோ அதை வைத்தும் அவர்களுடைய பலன்கள் மாற்றுவாங்க அப்படின்னு ராகு கேதுவுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஐந்து விதமான குணாதிசயங்கள் இருக்கும். குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் கிடைக்குது ஒருத்தருக்கு, குலதெய்வம் அனுகிரகம் இருக்குன்னா ஒருத்தருடைய நம்ம ஜாதகத்தை வச்சு பார்க்கணும் அப்படின்னா ராகுவை தான் முதல்ல பார்க்கணும். ராகு எங்கே இருக்காரு, ராகுவுக்கு என்ன பார்வை இருக்கு, அப்போ எப்படி கோச்சாரத்தில் போகிறது வச்சு தான் அவங்களுக்கு அந்த குலதெய்வ அனுகிரகம் இருக்கா இல்லையாங்கிறது சொல்ல முடியும். நிறைய மொழிகளை பேசும் பேசணும், நம்ம வியாபாரம் வெளிநாடுகள் எல்லாம் விஸ்தரிக்கணும் அடையணும் அப்படின்னா முதல்ல ஜாதகத்தில் எதை பார்த்தீங்கன்னா ராகு பதினோராம் பதினோராம் இடத்தோட ச சம்மந்தப்பட்டதோ ஒன்பதாம் சம்மந்தப்பட்ட அப்படின்னு வச்சுக்கிட்டா முதல் நிர்ணயம் பண்ணுவாங்க. கேது பார்த்தீங்கன்னா அப்படின்னா அவர் வந்து இஷ்ட தெய்வத்தினுடைய காரகனாக இருப்பவர். குல தெய்வம் அப்படின்னு ஒன்று இருந்தாலும் நமக்கு ஒரு பிடித்த சாமியாக ஒரு சாமியை கும்பிடுவோம்ல, அது எந்த சாமியாக இருந்தாலும் சரிதான். அப்படி இருக்கக்கூடிய அந்த சாமியினுடைய அனுகிரகத்தை தரக்கூடியவர் கேது பகவான். எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் அதை தீர்க்கக்கூடிய ஆற்றல் படைத்தவர் கேது பகவான். அப்படியே அந்த ராகுவும் கேதுவினுடைய பெயர்ச்சினாலேயே நமக்கு என்ன பலன் கிடைக்கும்ன்றத முதல்ல நம்ம பார்க்க போறோங்க. மகர ராசிக்கு பார்ப்போம். மகர ராசிக்கு ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சினால என்னென்ன பலன்கள் வழங்கவிருக்கிறார் அப்படின்றத தெளிவாக கேளுங்க. முதல்ல வந்து மகர ராசிக்கு மூணாம் பாவத்திலிருந்து இரண்டாம் பாவகத்திற்கு ராகு வருகிறார். அதே மாதிரி ஒன்பதாம் பாவகத்திலிருந்து எட்டாம் பாவகத்திற்கு கேது பகவான் வருகிறார். ராகு பகவான் இரண்டாம் பாவகத்திற்கு வருவது உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். இதில் என்னென்னா ப்ளஸ் அப்படின்னா பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சிகள் ஏற்படும். கல்யாணம் ஆக வேண்டியவர்களுக்கு கல்யாணம் வாழ்க்கை கிடைக்கும். இரண்டாம் பாவகம்ன்றது குடும்பஸ்தானம். குடும்ப ஸ்தானத்திலே ராகு வர்றதுனால பார்த்தீங்கன்னா திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு திருமணம் வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாவம் ராகு வர்றதுனால வெளிநாடு சென்று பொருள் ஈட்டக்கூடிய ஒரு அமைப்பும் உருவாகும். நல்லா கவனிங்க, வெளிநாடு போய் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு வெளிநாடு போவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. இல்லை நான் ஏற்கனவே வெளிநாட்டில் தான் இருக்கேன், ஆனால் அங்கே எனக்கு ஒரு பெர்மனண்ட்டான ஒரு வீசா வேணும் அல்லது ஒரு பர்மனண்ட்டான ரெசிடென்ஷிப் அத்த அத்தாட்சி வேணும், எனக்கு நான் இருக்கக்கூடிய வெளிநாட்டிலே எனக்கு ஒரு க்ரீன் கார்டு வேணும் அப்படின்ற ஆசைப்படுறவங்க இருந்தீங்கன்னா அதே மாதிரி வெளிநாட்டிலேயே உங்களுக்கு ச உங்களுக்கு க்ரீன் கார்டு போன்றவற்றை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இரண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு ஏற்படுத்தி தரார். மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டம ஸ்தானத்துக்கு கேது வராருங்க. அஷ்டம ஸ்தானம் அப்படின்றது வந்து ஆயுள் ஸ்தானம் இருந்த இருந்த பொழுதிலும் அங்கே கேது வரும் பொழுது என்னென்ன விஷயத்துலலாம் நீங்கள் கவனமாக இருக்கணும்னா சொல்கிறேன். முதல் விஷயம், செலவுகளில் கவனம் தேவை. ஒரு ரூபாய் நீங்கள் செலவு பண்ணுறீங்கன்னா அல்லது ஏதோ ஒரு விஷயத்தை வாங்குறீங்கன்னா அல்லது ஏதோ ஒரு முதலீடு செய்கிறீங்க, ஒன்று ஒன்றுக்கு இரண்டு முறை அல்லது மூன்று முறை அல்லது நான்கு முறை நீங்கள் வந்து யோசித்து உங்களுடைய வாழ்க்கை துணைவியிடம் ஒரு அதுக்கான யோசனையை பெற்று அதுக்கப்புறமா அதை முதலீடு செய்யுங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு ரூபாய் நீங்கள் செலவு செஞ்சாலும் சரிதான், அல்லது ஒரு ரூபாய் பொருளை வாங்கினாலும் சரிதான், ஒரு முதலீடு செய்தாலும் சரிதான், அல்லது சுப செலவுகள் செய்தாலும் சரிதான், நல்லா ஆலோசனை பண்ணி குடும்ப உறுப்பினர்களிடம் ஒரு முக்கியமான சில ஒப்பீனியன்களை வாங்கிட்டு ஒப்பீனியன் எல்லாம் வாங்கிட்டு அதை செய்யுங்க. அப்போ நல்லது. ஏனென்றால் தேவையற்ற விரய செலவுகள் ஏற்படுவதற்கும் அதன் மூலமாக வாழ்க்கை துணைவரிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பை கேது பகவான் வழங்குவதற்கு வாய்ப்பு உள்ளது. அதனால தான் இதில் கவனமாக இருக்கணும்னு, அதுக்குத்தான் நீங்கள் என்ன செய்யணுன்ற எச்சரிக்கையும் நானும் உங்களுக்கு சொல்கிறேன். அதை நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் என்ன செய்யணும்னா மகர ராசிக்காரங்க முதல் விஷயம் ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணணும். ஏன் அப்படின்னா ஏற்கனவே உங்களுக்கு சனி பகவான் ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. அந்த ஏழரை சனி ஒரு பக்கம் நடக்கிறதுனாலையும் சரி, அதுக்கப்புறம் வந்து இந்த கேது பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருப்பதனாலையும் சரிதான், மகர ராசிக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யணும். சனிக்கிழமையில வெற்றிலை மாலை வாங்கி சாற்றணும். ஏன் வெற்றிலை மாலை போடணும் அப்படின்னா, ஆஞ்சநேயர் முதல் முதல்ல சீதா பிராட்டியிடம் போய் அது இது மாதிரி ராமபிரான் ராவணனை அழித்து வெற்றி பெற்று விட்டார் என்று அறிவிக்கிறார். சீதை கிட்ட போய் யார் யார் சொல்றீங்கன்னு ஆஞ்சநேயர் தான் முதல்ல சொல்றாரு. ஆஞ்சநேயர் சொன்ன உடனே எல்லோருக்கும் ஒரு பெரிய ராஜாக்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய கூடிய குணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாராவது ஒரு சுப செய்தி சொன்னாங்கன்னா கழுத்தில் ஏதாவது மாலை இருக்குது, அணிகலன் இருக்குது, நகை இருக்குது, ஆபரணம் இருக்குன்னா, தங்கம் இருக்குன்னா அதை கழட்டி உடனே பரிசளிப்பாங்க. இது எல்லோருக்கும் ஒரு பெரிய ராஜாக்களுக்கு உண்டான குணாதிசயம். அது அது மாதிரி ராணியாக இருக்கக்கூடியவள் இல்லைன்னா அவளுக்கு ஒரு பெரிய குணாதிசயம் ஏதாவது எடுத்து போடணும்னு நினைக்கிறாள். கழுத்தில் பார்த்தா அவளோ மரூரி தரித்து அசோகவனத்தில் இருக்கிறார் சீதா பிராட்டி. அப்போது அந்த நல்ல சுப செய்தியை சொன்ன அந்த ஆஞ்சநேயருக்கு ஒரு பரிசளிக்கணும்னு அப்படின்னு நினைக்கிறாரு சீதா பிராட்டி. சுத்தி முத்தி பார்க்கறத அங்கே இருக்கக்கூடிய வெற்றிலை கொடி தான் படர்ந்திருக்கு. அதனால வெற்றிலை கொடியை பறித்து அதை மாலையாக தொடுத்து ஆஞ்சநேயருக்கு சீதையை போடுகின்றாள். அந்த வெற்றியை அறிவித்து அவளுக்கு அந்த மாலையை வணங்கின வணங்கியதனால்தான் அந்த அதற்கு வெற்றிலை, வெற்றியின் நிலை, வெற்றிலை அப்படின்னு பேர் வந்ததுங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. அதனால எவர் ஒருவர் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வணங்குகிறார்களோ, எப்படி சீதா பரா பிராட்டியினுடைய சோகத்தை ஆஞ்சநேயர் போக்கி நல்ல அனு அனுகிரகத்தை பெற்று தந்தாரோ, நமக்கும் நமது சோகத்தை போக்கி நல்ல அனுகிரகத்தை ஆஞ்சநேயர் பெற்று தருவாருங்க. அதனால மகர ராசிக்காரங்க நிச்சயமா இந்த கேதுவினுடைய தோஷம் நிவர்த்தி ஆவர் நிவர்த்தி ஆகிறதுக்காக ஆஞ்சநேயருக்கும் ஒவ்வொரு வாரமும் வெற்றிலை மாலை சாற்றி அர்ச்சனை செய்யணும். அப்புறம் இன்னொரு சிறப்பு என்னன்னா, உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் என்னன்னா, இரண்டாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானினுடைய சாரம். ராகு பகவான் பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய சாரத்துல முதல்ல வராரு, அடுத்து சுயசாரம் வா வாங்குகிறார், அடுத்து செவ்வாயினுடைய சாரம் வாங்குகிறார். இந்த குரு பகவானுடைய சாரம் அப்படின்றது மூன்றாம் பாவகத்திற்கும் பனிரெண்டாம் பாவகத்திற்கும் ஆதிபத்தியம். அதனால மூன்றாம் பாவமும் பனிரெண்டாம் பாவமும் உங்களுக்கு ஊக்குவிக்குது, அதாவது ஆக்டிவேட் ஆகுது. இதனால என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு உங்களுடைய சகோதரர் சகோதரிக்கும் கருத்து வேறுபாடு இருக்கு அல்லது ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னா நிவர்த்தியாகும். ஒன்று, அதே மாதிரி ஒரு இடம் மாறணும், நீங்கள் இருக்கக்கூடிய இடம் ரொம்ப கஷ்டம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அதிலிருந்து நான் ஒரு உயர் ரகமான இடத்திற்கு, நல்ல ஒரு ஸ்பேஷியஸான இடத்திற்கு என்னுடைய இடத்தை நான் மாற்ற வேண்டும், அல்லது வந்து வந்து ஒரு வீடு மாறணும், அல்லது வந்து ஒரு வாகனத்தை மாற்றணும், அல்லது இடம் நான் வந்து வேலை செய்கிற இடம் வந்து நான் நான் வந்து தங்குற இடமும் வந்து ரெண்டுத்துக்கும் ரொம்ப தொலைவு இருக்குது. அதனால் நான் போக்கு போ போயிட்டு வர்றது வந்து காலகட்டமே ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் இருக்குது. இந்த மாதிரியான நான் வேலை செய்யக்கூடிய இடத்துக்கு அருகாமலேயே எனக்கு வீடு இருக்கணும், அல்லது என்னுடைய வீட்டுக்கு பக்கம் நான் வேலை செய்யக்கூடிய இடம் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவானுடைய சாரத்தில் போகக்கூடிய ராகு பகவான் அதை வழங்குகிறார். முதல்ல உங்களுக்கு ஒரு பெரிய நல்லதை அவர் வழங்குகிறாருங்க. அப்புறம் இன்னொரு சாரம் என்னன்னா, சுயசாரத்தில் வாங்குறாருன்னு ராகு சுயசாரம் வாங்கும் பொழுது என்ன ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு இதனுடைய பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு அப்படின்னா, இந்த வெளிநாட்டிலேயே இருக்கிறவர்களுக்கு அதே நாடுலேயே ஏதாவது ஒரு கிரீன் கார்டு கிடைப்பதற்கோ அந்த நாட்டினுடைய ஒரு குடி உரிமை கிடைப்பதற்கோ வாய்ப்புகள் உருவாகும். ராகு பகவான்னாலே அதே மாதிரி இந்த கேது பகவான் அதே மாதிரி சுயசாரம் வாங்குகிறார். எதிலிருந்து அவருடைய சுயசாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் இரண்டாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை கேது பகவான் சுயசாரத்திலேயே போகிறாருங்க. இந்த சமயத்தில் மகர ராசிக்காரர்களை கவனமாக இருக்கணும். நீங்கள் வாகனத்தில் போகும் பொழுது சரி, இல்லை கேது என்ன பண்ணுவார், உங்களுக்கு ஒரு எண்ணத்தை கொடுப்பா, அடிச்சு தூக்குடா, நூற்றி இருபது கிலோமீட்டர் ஸ்பீடில் போவோம், நூற்றி நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகலாம், ஒரு செல்ஃபி எடுப்போம், அது நாலு பேருக்கு போஸ்ட் பண்ணுவோம், இல்லைன்னா நாலு பேர் பார்க்குறவங்களாவே நம்ம வெறியாக பார்ப்பாங்க, அல்லது அடுத்த ராத்திரியில் நம்ம ஒட்டிட்டு போவோம், இந்த மாதிரி நாலு பேர் வியக்கிறபடி நம்ம போவோம், ஒரு சாகசத்தை செய்வோம் அப்படின்னு உங்களை வந்து என்ன பண்ணுவார்னா உங்கள் மைண்டை வந்து டியூன் பண்ணி தேவையற்ற பிரச்சனைகளை கொடுப்பதற்கான விஷயங்களை கேது பகவான் உங்களுக்கு மோட்டிவேட் பண்ணி விடுவார். ஏன்னா அஷ்டமத்தில் கேது, ஆனால் நீங்கள் அந்த கேதுவுக்கு இடம் கொடுக்காம ஆஞ்சநேயரை வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சாந்தம் ஏற்படும். தேவையற்ற சூழ்நிலை உங்களோட நண்பர்களே உங்களை தூண்டி விடக்கூடிய மாப் மாப்பிள்ளை போட்டு சூப்பராக ஸ்பீடாக போய் அதை அந்த மா ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறா அப்படின்னு எவ்வளவு உங்களுடைய நண்பர்கள் தூண்டி விட்டாலும் கூட உங்களுடைய நிதானம் பிரதானமாக ஏற்படும் இருந்தால், நீங்கள் வந்து நிதானமாக இருந்தால் எந்த பிரச்சனையும் வராதுங்க. வாகனத்தினால் சில பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புண்டு. இந்த காலத்தில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி யாருக்காவது நீங்கள் வந்து பரிந்துரைத்து ஜாமீன் கையெழுத்து போடுவது போடுகிறது அல்லது அவருக்கு நீங்கள் கடன் கொடுக்கிறது, ஒரு உத்தரவாதம் கொடுக்கிறது, இவருக்காக மற்றவங்களுக்காக நீங்கள் கடன் கொடுக்கிறது, அதுவுமே செய்யாமல் இருக்கிறது நல்லது. அப்படி செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சுன்னா ஆஞ்சநேயரை வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் அந்த செயலை செய்யுங்க. அப்படின்னு ச அப்படி ச செய்கிறீங்க அப்படின்னா செய்கிறதுனால உங்களுக்கு பிரச்சனை வராது. இப்படி பண்ணுறதுனால ஆஞ்சநேயர் வழிபாடு மகர ராசிக்காரர்களுக்கு ரொம்ப முக்கியம். அதனால் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ராகுவினுடைய பெயர்ச்சியும் கேதுவினுடைய பெயர்ச்சியும் நல்லதைத்தான் கொடுக்கும். கிட்டத்தட்ட மகர ராசிக்காரர்களுக்கு எழுபத்தி ஐந்து சதவீதம் நன்மைகளை த த கொடுக்கவே இந்த ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. நன்றி, வணக்கம்.